வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம வந்து இன்னைக்கு திருக்காட்டுப்பள்ளிக்கிட்ட இருக்கிற திருக்கானூர் அப்படிங்கிற கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயிலை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நாம் வந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள்ள விருட்சம் மரங்கள் வந்து வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருது. அதை பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வந்தோம். இங்கே உள்ள குருக்களை சந்தித்து அவர்கிட்ட அந்த விவரங்கள்லாம் பேசியிருக்கிறோம். இப்போ அந்த குருக்கள் வந்து அந்த கோயிலில் கோயிலோடைய விசேஷங்களும் இந்த மரங்கள் வைக்கப்பட்ட அந்த வரலாறையும் சொல்லுவாங்க. இங்கே உள்ள மரங்களில் சில விடுபட்ட மரங்கள், சில நட்சத்திரங்களுக்குள்ள விடுபட்ட மரங்களை பற்றியும் சொல்லுவாங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இதில் உள்ள விடுபட்ட மரங்களை இங்கே கொண்டு வந்து வைக்கிறதுக்கு யாருக்காவது வசதிப்பட்டால் அவங்க வந்து இந்த குருக்களை தொடர்பு கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்து இங்கே வந்து அந்த மரங்களை வச்சு கொடுக்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு மரங்கள் உள்ள சிவாலயம் இது வந்து திருக்காட்டுப்பள்ளி கிட்ட இருக்கிற, தஞ்சை மாவட்டத்தில் திருக்காட்டுப்பள்ளி கிட்ட இருக்கிற திருக்கானூர் அப்படிங்கிற தேவார பாடல் பெற்ற தலத்தில் இருக்குது. இப்போ ஐயா வந்து இந்த கோயிலை பற்றிய விசேஷத்தையும் இந்த மரங்களை பற்றிய விசேஷத்தையும் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அதில் இல்லாத மரங்களை வசதி வாய்ப்பு உள்ளவங்க செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அவங்கள்ட்ட நம்ம அவங்களுடைய கருத்துக்களை கேட்கலாம்.
ஹர ஹர நம பார்வதி பதாஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது கிருத்திகா நட்சத்திரத்துக்குள்ள அத்தி மரம். அடுத்து நாவல் மரம். இது வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ளது. மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்குள்ள கருங்காலி மரம். இதுதான் நம்ம அந்த கருங்காலின்னு நம்ம கோபுர கலசத்துக்கெல்லாம் பயன்படுத்துற மரம் கருங்காலி.
ம்
ரொம்ப அழியாத்தன்மையோட ரொம்ப காலம் இருக்கும்னு சொல்ற விருட்சம் அது.
ம்
அந்த கருங்காலி மரத்திலேயே இன்னொரு வகை, இது வந்து செங்கருங்காலி அப்படின்னு சொல்றோம்.
செங்கருங்காலி. ம்
ஆமா, இது வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்குள்ளது. இது புனர்பூச நட்சத்திரத்துக்காக உள்ளது. ஸ்ரீராமருடைய நட்சத்திரம்னு நம்ம எல்லாரும் சொல்லுவோம்.
ம்
அதனாலதான் இது புல்லாங்குழல்லாம் வரக்கூடிய மூங்கில்.
மூங்கில்.
மூங்கில் விருட்சம் தான் வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியா இருக்கார்.
பூச நட்சத்திரத்துக்கு அரச மரம் தான். மரங்களின் அரசன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
இவர் சாதாரணமா வரமாட்டார் எங்கேயும். ஆமா, அதனால ரொம்ப சுபிக்ஷமா இருக்கிறவர். ஆயில்ய நட்சத்திரத்துக்குள்ள மரம் இது புன்னை மரம். நம்ம புன்னை நல்லூர்னு சொல்றோம் இல்லையா, மாரியம்மனுக்குள்ளது.
ம்.
அது வந்து இந்த விருட்சத்தோட காடா இருந்த இடத்துல அம்பாள் வந்ததுனால தான் அதை புன்னை நல்லூர்னு சொல்றோம். அந்த விருட்சம் அது. மகா நட்சத்திரத்துக்குள்ள ஆலமரம். மகா நட்சத்திரத்துக்கு ஆலமரம் தான் ரொம்ப விசேஷம். நம்ம தென்முக கடவுள்னு சொல்றோம்.
ம்.
தட்சிணாமூர்த்தி இந்த மரத்தின் அடியில தான் இருந்து நமக்கெல்லாம் ஞானம் கொடுத்தாருன்னு சொல்லுவோம். அந்த ஆலமரம் அது. பூரம் பூர நட்சத்திரத்துக்கு பலாமரம் வைக்கணும் நம்ம.
வைக்கணும் இந்த இடத்துல
ஆமா, இந்த இடத்துல வைக்கணும். வைக்கிறதுக்கு இடம் இருக்கு. பலாமரம் நம்ம வைக்கணும்.
வைக்கணும். யாராவது, அது என்ன நட்சத்திரம்?
பூரம்
பூர நட்சத்திரம். யாராவது பலாமரம் கொண்டு வந்தால் இங்கே வைக்கலாம்.
வைக்கலாம்.
ம்.
உத்தர நட்சத்திரத்துக்கு அத்தி மரம். இதை யானை அத்தி, தேன் அத்தின்னு சொல்லுவாங்க. அந்த அத்தி மரம் வச்சிருக்கோம் நம்ம உத்தர நட்சத்திரத்துக்கு.
ஆ.
ஹஸ்த நட்சத்திரத்துக்கு வேல மரம் அப்படின்னு சொல்றோம். அந்த வேல மரம் வச்சிருக்கோம் நம்ம. சித்திர நட்சத்திரம், ஆஹ் உத்தரம் ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்துக்கு உரிய வேலம் இது. வந்து அத்தி மரத்தினுடைய இன்னொரு வகையும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு சாஸ்திரத்துல சொல்றதுனால திரும்பவும் அத்தி தான் வச்சிருக்கோம். இதுல அந்த மரம் கிடைக்கல அப்படின்னு பாத்துக்கலாம்.
ம்.
சரி, சுவாதி நட்சத்திரத்துக்கு மருத மரம். இது மருத.
ஆ. அர்ஜுனம்.
ஆமா, அர்ஜுன மரம்னு நம்ம வழக்கத்துல சொல்லுவோம்.
ஆமாம்.
விசாக நட்சத்திரத்துக்குள்ள விழா மரம்.
ம்.
இது விழா விழா மரம். விளாம்பழம்லாம் நமக்கு இதுல இருந்தா வருதுன்னு சொல்லுவோம்.
விளாம்பழம். ம்.
விழா மரத்துக்கு வச்சிருக்கோம். அனுஷ நட்சத்திரத்துக்குள்ள மகிழ மரம்.
மகிழ மரம். ம்.
ஆமா, நம்ம பெரிய புராணத்துல மகிழ மரம்லாம் திருவாரூர்ல ஒரு அசைக்க முடியாத ஆற்றலோட இருக்கிற மரம்.
ஆமாம்.
சுவாமி வந்து இந்த மரத்துல தான் இறங்கி சத்தியம்லாம் பண்ண சொன்னாருன்னு சொல்லுவோம் சுந்தரமூர்த்தி வரலாறுல.
ம். திருவொற்றியூரில்.
ஆமா, திருவொற்றியூர்ல. ஆமா, திருவொற்றியூர்ல. இது கேட்ட நட்சத்திரத்துக்குள்ள பிராய் மரம்.
பராய்.
நம்ம திருப்பராய்த்துறைன்னு சொல்லுவோம்.
திருப்பராய். ஆ.
அங்கதான் நமக்கு பராய் விருட்சம் ஸ்தல விருட்சமா இருக்கு.
ம்.
அந்த இதோட மரம் தான் இது பராய் மரம்.
ம்.
மூலா நட்சத்திரத்துக்கு ஒரு மாமரம்
ஆ.
அது வச்சுருக்கோம். பூராட நட்சத்திரத்துக்கு வஞ்சி மரம் வைக்கணும், அது வரணும்.
இது மூல நட்சத்திரத்துக்கு மாமரம்.
மாமரம் அந்த இடத்துல வஞ்சி வரணும்.
வஞ்சி வந்து இங்கே வரணும்.
ஆமாம்,
இது என்ன நட்சத்திரத்துக்கு?
பூராடம்.
பூராட நட்சத்திரத்துக்கு வஞ்சி மரம் யாராவது கொண்டு வந்து வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம்.
ஆமாம், இங்கே வந்து பலாமரம் வைக்கணும். உத்திராடத்துக்கு அடுத்து பூராடத்துக்கு அடுத்து உத்திராட நட்சத்திரம்.
ம்.
உத்திராட நட்சத்திரத்துக்கு நம்ம பலாமரம் வைக்கணும்.
வைக்கணும்.
அதுக்கு பலாமரம் யார் வேணாலும் எடுத்துன்னு வரலாம், இப்போ வச்சுக்கலாம், நம்ம வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ
திருவோணம், திருவோணத்துக்கு வெள்ளை இருக்குது.
ஆ.
நம்ம சுவாமிக்கு தேவாரத்தில் எல்லா தேவாரத்துலேயும் மாற்றி மாற்றி வெள்ளை இருக்கு எருக்கு அப்படின்னு நிறைய இடத்துல நம்ம சுவாமிக்கு ரொம்ப பிரீத்தமான புஷ்பம்னு சொல்லி பாடியிருக்காங்க.
வெள்ளை இருக்கு. ஆமாம். ம்.
நம்ம ஊர் தேவாரத்துலேயும் வன்னி கொன்றை எருக்கணிந்தான் மலைன்னு இருக்குது, அதனால வெள்ளை இருக்கு.
ஆ ஆ
அவிட்டத்துக்கு வன்னி மரம், முன்னாடியே சொன்ன மாதிரி வன்னி கொன்றை எருக்கணிந்தான் மலை தான்.
ஆ ஆ.
வன்னி இல்லாமல் வந்து எருக்கு கொன்றையெல்லாம் வந்து ஏன் நம்ம மூவருமே பாடுறதில்ல, முனி சேர்த்து தான் பாடியிருக்காங்க.
ஆமாம்.
அதில் உள்ள வன்னி.
இதுலேருந்து தான் நெருப்பு எடுக்கிறது இல்லையா?
ஆமாம், அதனால தான் வன்னி.
ஆமாம்.
சம்ஸ்கிருதத்தில் வன்னின்னா நெருப்பு தான்.
வன்னின்னா நெருப்பு. ஆமாம். யாகத்துக்கெல்லாம் நெருப்பு எடுக்கிறது இதுல.
ஆமாம். சதய நட்சத்திரத்துக்குள்ள கடம்ப மரம்.
கடம்பம். ஆ
ஆமாம், கடம்ப மரம் வந்து முருகனுக்கு ரொம்ப கடப்ப மலர் அணிவோனேன்னு திருப்புகழ்லாம் கடம்பத்தை பற்றி நிறைய பாட்டு வந்திருக்கு.
ஆ ஆ.
நம்ம ஐந்து நெய் ஐம்பெரும் கா இதுலெல்லாம் சொல்லும்போது ராஜாக்கள் எல்லாம் வெற்றி பெற்றாங்கன்னா கடம்ப மாலையை அணிஞ்சிட்டு தான் வருவாங்களாம், நம்ம வெற்றியை சொல்லும் விதமாக.
ம்.
அது சதய நட்சத்திரம், அதே மாதிரி தான் ராஜாவோட நட்சத்திரம்.
ஆ, இது சதய நட்ச சதயத்துக்கு உள்ளது இது கடம்ப மரம்.
ராஜராஜனுக்கு சதயம். ஆமாம், ஆ கடம்ப மரம்.
ம்.
பூரட்டாதிக்கு மாமரம்.
ஆ. ம்.
உத்திரட்டாதிக்கு வேம்பு.
வேம்பு இப்போ தான் வச்சிருக்கு இல்லையா?
ஆமாம், வச்சிருக்கோம் இப்போ.
ஆ.
ரேவதி நட்சத்திரத்துக்கு இலுப்பை, அது ரொம்ப ஜோராக வச்சுருக்கோம், ஜம்முன்னு வந்திருக்கு.
ம். ம்.
இது அஸ்வினி நட்சத்திரத்துக்குள்ள எட்டி மரம்.
ஓ, எட்டி.
எட்டி எட்டி மரம்.
ஆ. எட்டிக்காய்ன்னு சொல்லுவாங்களே அந்த இது.
ஆ அது இதுதான்.
ஆ. சரி.
இது வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்குள்ள விருட்சமா இருக்கு நமக்கு.
ஆ.
இது பரணி நட்சத்திரம். நம்ம பூஜையில இல்லாமல் சுவாமிக்கு ரொம்ப உத்தமமாக சொல்லக்கூடிய நெல்லி பத்திரம், நெல்லிக்காய் மரம் அது.
ஆ ஆ
இது வந்து நம்ம நெல்லிக்காய் தழையவே வந்து வில்வத்துக்கு ஒப்பா நம்ம சுவாமிக்கு பூஜை பண்ணலான்னு ஆகமத்துல எல்லாம் ரொம்ப புகழ்ந்து சொல்லக்கூடிய நெல்லி மரம்.
ஆ
ஹோம சாமான்லையும் உண்டு இது, நெல்லி சமித்துலேயும் உண்டு.
ஆமாம் ஆமாம். நெல்லிப்பொடி சமைத்து
இது மரம் முழுக்கவே நமக்கு ஆன்மீகத்துக்கு ரொம்ப தேவையான மரம் அது.
பயன்படும். ம்.
சிவானி. நம்ம கோவில் வந்து திருக்கானூர் அருள்மிகு கரும்பேஸ்வர சுவாமி திருக்கோவில். இது எங்கே அமைந்திருக்கு அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் தாலுக்கா திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற நகரத்துக்கு பக்கத்தில் கொள்ளிடக்கரையில் அமைஞ்சிருக்கு. நம்ம கோவில் வந்து ஏறத்தாழ நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட வருஷம் முன்னாடியிலேருந்து நம்ம கோவில் வந்து வழிபாட்டில் இருந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம நிறைய ஆதாரங்களை வச்சு சொல்லலாம். ரொம்ப பழமையான கோவில் நம்ம கோவில். இங்கே வந்து அம்பாள் தாட்சாயணியாக பிறந்த தோஷத்தை நீக்கிக்கிறதுக்காக தவம் பண்ணாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அம்பாள் தவம் பண்ணி சுவாமியை செம்மேனிநாதரா ஜோதி பிழம்பா தரிசனம் பண்ணாங்களாம். அதனால சுவாமி பேர் செம்மேனிநாதர்னும் அம்பாளுக்கு சிவயோக நாயகி அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. இப்படித்தான் நம்ம கோவில் இங்கே உருவாகி இருந்திருக்கு. பரசுராமர் வந்து தன்னுடைய க்ஷத்ரிஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக இங்கே வந்து வழிபாடு பண்ணியிருக்கார். செவ்வாய் வந்து தன்னுடைய திதி சூன்ய தோஷம் நீங்கிறதுக்காக சப்தமி திதியில வந்து வழிபாடு பண்ணியிருக்கார். அதே மாதிரி கோவலன் கண்ணகி வந்து இங்கே இரவு தங்கி மறுநாள் காலையில் கிளம்பி போனதா நம்ம கோவிலை பற்றிய குறிப்புகள் சிலப்பதிகாரத்துலேயும் இருக்குன்னு அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கோவில் கரிகால சோழன் மறைந்து வாழ்ந்த இடம் இங்கே தான் அப்படின்னு அவருடைய மெய்கீர்த்திகள்லையும் சொல்லியிருக்காங்க. இங்கிருந்து போகும்போது உறையூர்லேருந்து யானை வந்து இங்கே தான் மாலை போட்டு இங்கிருந்து அவரை ராஜாவாக கூட்டிகிட்டு போச்சு அப்படின்னு அவருடைய மெய்கீர்த்திகளில் நம்ம கோவிலை பற்றிய விஷயமும் சொல்லியிருக்காங்க. அதனால் ஏறத்தாழ நம்ம கோவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய வரலாற்று சிறப்புகளோட தொடர்புல இருக்குது அப்படிங்கிறத இந்த விஷயங்கள் வழியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி இது சோழ நாட்டில் பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட கோவில். அதற்கு ஆதாரமாக மீன் சின்னங்கள் கோவில்லையும் இருக்குது. செவிவழி செய்தியாக ஜெகவீர பாண்டியன்னு ஒரு பாண்டிய ராஜா ஆட்சி பண்ணதாகவும் அவருடைய ஆட்சி காலத்தில் நம்ம கோவிலை வந்து கருங்கல்லாக மாற்றி ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருந்துருக்கார் அப்படின்னும் அவருடைய குறிப்புகளில் சொல்கிறோம். அதே மாதிரி அவருடைய ஆட்சி ஒரு இரநூறு முந்நூறு வருஷங்கள் அந்த பாண்டியர்களுடைய ஆட்சி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பாண்டியர்களுடைய பலம் குன்றி சோழர்களுடைய பலம் அதிகமாகுது. அப்போ இங்கே பாண்டியர்களில் சிற்றரசராக இருந்தவரை வந்து போர் பண்ணி ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்ச உடனே அந்த சிற்றரசராக இருந்த பாண்டிய ராஜாவை கைது பண்ணிடுறாங்க. அரசியாராக இருக்கா பாண்டிய அரசி, அவள் வந்து கர்ப்பவதியாக இருந்திருக்கா, அவளை விட்டுடுறாங்க. அவள் இந்த ஊர் வழியாக போகும்போது அவளுக்கு பிரசவ வலி வருது. யாராவது உதவி செய்யுங்கன்னு உதவி கேட்குறா.
அப்போ யாரும் உதவி செய்யறதுக்கு முன் வரலை. இவ்வளோ சீரும் சிறப்புமா ஆட்சி பண்ணி மக்களுக்கு எல்லா நன்மைகளும் செய்தும் கூட யாருக்கும் அந்த தியாக மனப்பான்மையானது இல்லை. அப்போ இந்த ஊர் இருந்து என்ன பண்ண போகிறதுன்னு சொல்லி அந்த கர்ப்பவதியான பாண்டிய அரசி சாபம் கொடுத்துட்டாலாம். அதன் விளைவாக தான் இந்த ஊருக்குள்ளே இவ்வளோ மணல் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படி மண்மாறி பொழிஞ்சு முழுக்க ஊர் அழிஞ்சுதான். அப்போ கோவிலும் மூடிடுத்து. அதுக்கப்புறம் திரும்ப வந்து கரும்பு மாத்திரம் திரும்ப திரும்ப ஒரு இடத்துல முளைச்சி காமிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. என்ன கரும்பு முளைக்குதேன்னு வந்து பார்த்துருக்காங்க. தோண்டி பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே சுவாமி இருந்திருக்கார். கரும்பு வந்து அடையாளம் காட்டியதுனால பின்னாடி சுவாமி பேர் கரும்பேஸ்வரர் ஆச்சு. அம்பாள் ரொம்ப அழகாக இருக்காங்கன்னு அழகமர் மங்கை சௌந்தர்ய நாயகி அப்படிங்கிற பேர் பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. இது மாதிரி ரொம்ப தொன்மையான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பழமையான தலம். நம்ம சமகால புலவர்கள் ரெண்டு பேரும் வந்து பாடின ஸ்தலம், தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் அது. வடகரை தலங்கள்லாம் ஐம்பத்தி ஆறாவது தலமாக நம்ம கோவில் இருக்குது. ரொம்ப தொன்மை வாய்ந்த சிறப்பு நிறைந்த கோவில்னு சொல்லலாம். ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். நம்ம கோவிலில் ரொம்ப பெரிய பேராசை கொண்ட எண்ணமாக நாங்கள் வந்து நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள்ள மரங்களையும் இந்த நந்தவனத்தில் வைக்கணும் அப்படின்னு சொன்னோம். இதுக்கும் ஒரு ஒரு எடுத்துக்காட்டு முன்னாடி ஓமையும் நம்ம ஞானசம்பந்த சுவாமிகள்கிட்ட இருந்து தான் எடுத்துக்கணும். அவர் வந்து கானூர் சோலை சோலைன்னே பாடியிருக்கார் நம்ம தேவாரத்தில். அந்த அளவுக்கு ரொம்ப பூஞ்சோலையாகவும் ரொம்ப அழகாகவும் நம்ம கோவிலை அவர் வந்து வர்ணித்த வார்த்தைகளின் விளைவாக அதை நம்ம திரும்ப பண்ண கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய பேராசை. அதன் விளைவாக நம்ம எல்லாருடைய முயற்சினாலையும் இது கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு இருக்கு. அதன் வழியில் நம்ம பார்த்தீங்கன்னா கிருத்திகா, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரைன்னு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய மரங்களையும் நம்ம வைக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய பேராசை. அவா அந்த நட்சத்திர அதிபதி சூரியன், சந்திரன் சொல்லி அவங்களுடைய மரங்களையும் சைடில் ஒரு பக்கம் வைக்கணும் அப்படின்னு தொகுத்து ஒம்பது வரிசைக்கு ஒம்பது செடியாக மூணு வரிசையும் அவங்களுக்கு அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு வரிசையுமா நாலு வரிசையாக வச்சு வச்சுருக்கோம். ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு வஞ்சி, பூராட நட்சத்திரத்துக்குள்ள வஞ்சிங்கிற செடி இன்னும் வரல நமக்கு. அதுவும் வாய்ப்பு இருந்து யார் கிடைச்சதுனாலும் அவசியம் கொடுங்க, நம்ம கோவிலில் வச்சுக்கலாம். இன்னும் நிறைய மரங்கள் வைக்கலான்னு தான் எண்ணம். அதனால் நல்ல விருட்சங்களும் மரங்களும் அவசியம். என்ன சுவாமி சொல்கிறாரோ அது மாதிரி அவசியம் வச்சுருவோம். நிறைய பூஞ்சோலையாக மாற்றுறதுக்கு எல்லாரும் துணை நிற்போம். ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். பாய்.